Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீட்டுல வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி உருவாகணும் அப்படின்னா பத்தி ஏத்துவோம், விளக்கு ஏத்துவோம். இதெல்லாம் விட சாம்பிராணி போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சாம்பிராணியில வந்து பணவரவை கொண்டு வரக்கூடிய சில பொருட்களை போடும்போது அந்த இடத்துல நல்ல பணவரவு, பணத்தை வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு காந்தமா அந்த வீட்டை மாத்திரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் நாட்டு மருந்து கடையில நன்னாரி வேர் அப்படின்னு சொல்லி கேளுங்க. நன்னாரி வேறு, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், வெண்குங்குளியம் இதெல்லாம் வாங்கி ஒன்னா மிக்ஸ், சந்தனம் இது எல்லாத்தையும் வாங்கி பொடிச்சு ஒன்னா மிக்ஸ் பண்ணி நீங்க வந்து டெய்லி கூட காலையில சாயங்காலம் போடலாம். அல்லது முடியல அப்படின்னா சாயங்காலத்துல மட்டுமாவது இந்த தூபத்தை வந்து வீடு முழுவதும் போட்டு தொட்டாங்குச்சி வச்சு நெருப்பு பண்ணிருங்க. பண்ணிட்டு அதுல போட்டு விட்டீங்க அப்படின்னா இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி அது இதுன்னு வா ஏத்துறது அதெல்லாம் வந்து நமக்கு ஆரோக்கிய குறைபாடை ஏற்படுத்தும். இது வந்து உண்மையிலேயே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி உருவாக்கும், உங்க ஆரோக்கியத்திலயும் எந்த சிக்கலையும் கொடுக்காது. அதனால வந்து இந்த பொருட்களை வாங்கி ஒன்னா பொடி பண்ணி வச்சு இந்த பொடியில தூபம் போடுங்க, நல்ல பணவரவு உண்டாகும். நன்றி.